ஐந்து கரத்தனை ஆனை முகந்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை என் புந்தியில் வைத்தே அடிபோற்றுகின்றேனே. திருப்புற அறிவை பிரணவ மந்திரம் ஓதியவா, திருப்பரம் குன்றத்திலே அமர்ந்தவா, திருச்செந்தூரிலே சூர சம்ஹாரம் செய்தவா, திருந்தாத பேர்களை திருத்தி அமைக்க திருத்தணி முருகா. சொல்லும் பொருளும் என நடமாடும் நின் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியை அல்லும் பகலும் தொழுபவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. லோட்டஸ் செய்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அமர்நாத்தின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் 2026 கோடீஸ்வரர் ஆகக்கூடிய வாய்ப்புள்ள ராசிகள் எவை என்பதை பற்றி பார்க்கிறோம். இந்த வருடம் தொடங்குவதே மிகவும் அற்புதமான நட்சத்திரத்தில் தொடங்குகிறது, சுப வேளையில் தொடங்குகிறது. ஆனால் அவைகள் முழுக்க முழுக்க குருவை, ஒரு ஜாதகத்தில் குரு பார்க்க கோடி குற்றங்கள் நிவர்த்தி ஆகும். குரு இன்று நிற்பது மிதுனத்திலும் அவருடைய பார்வை துலாத்தில் இருக்கிறது, கும்பத்தில் இருக்கிறது. இந்த மூன்று ராசிகளுக்கு அதிகமான வாய்ப்புகள், வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம், எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறுவது, திருமண வாய்ப்பு, இப்படி சுப நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகளினுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கும். அதேபோல் அவர்களுடைய ஜாதகத்தை எடுக்கிற பொழுது 12 ராசிக்காரர்களுக்கும் இது பொருந்தும். அவர்களுக்கு திசை யோக திசை என்று ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் இருக்கிறது. அந்த யோக திசை அவர்களுக்கு இப்பொழுது நடைமுறையில் இருக்க வேண்டும். அந்த யோகாதிபதி என்று சொன்னால் யார்? ஒரு ஜாதகத்துக்கு யோகாதிபதி தன பாக்கியம், நிதிபதியும் லாபாதிபதியும் நீல் நிற பாம்பும் நெடிய வீட்டில் இருக்க மொதியுள்ளோராலும் துதிபடைத்த மனைமுடியில் இருப்பாராகின் சுந்தர மக்களை பெறுவான், சுகமும் சேர்வான், மதிபடைத்த மந்திரி போல் பாலகன் ஓங்கி வளர வளர தனமும் உள்ளதாமாதே. அதனால் பொதுவாக பலன்களை சொல்லுவார்கள். இந்த ராசிக்கு அமைப்புகள் இருப்பதாக கூறுகள் இருக்கிறது. ஆனால் அது எப்பொழுது நிகழும், நடந்தே தீரும் என்று சொன்னால் உங்களுடைய ஜாதகத்தில் பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய, இப்போ மிதுன லக்னத்துக்கு எடுத்துக்கொண்டால் பாக்யாதிபதி சனி பகவான், அவர் சூட்சம வலு பெற்று இருக்க வேண்டும். அந்த திசை இப்பொழுது நடக்க வேண்டும். திசையோ புத்தியோ அந்தரமோ 2026 உங்கள் ஜாதகப்படி நீங்கள் நடக்க வேண்டும் என்றிருந்தால் அந்த பலன்கள் உறுதியாக நடந்து தீரும். இல்லை என்றால் வாய்ப்புகள் பக்கத்தில் வந்து நல்குவது, எனக்கு அது கிடைச்சிருக்கும் சார், ஆனால் எனக்கு கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவது காரணம். இவையெல்லாம் பொது பலனாக சொல்லுவது வேறு. அவர்களுடைய சுய ஜாதகத்தில் பாக்யாதிபதிகள் பலம் பெற வேண்டும், தன பாக்கியம் சேர வேண்டும்.
பாதகாதிபதி என்று ஒவ்வொரு லக்னத்திற்கும் உண்டு. சரலக்னம், திரலக்னம், உபயலக்னம் என்று 3 லக்னங்கள் இருக்கிறது. திரலக்னம் என்று சொன்னால் அது ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம். இவர்களுக்கு பாக்யாதிபதியாக சுக்கிர பகவான் வருவார். அந்த சுக்கிர பகவான் அவருக்கு மறைந்திருக்க வேண்டும். பாக்யாதிபதியே அவர்களுக்கு பாதகத்தை செய்வார். அந்த லக்னத்துக்காரர்களுக்கு இளமையில் செல்வம் சேரக்கூடாது. சேர்ந்தால் அவர்களுக்கு அது அவ்வளவு நன்மையை தராது. முதுமையில் ஒரு 45-40 வயதுகளுக்கு பிறகு அமையக்கூடிய சொத்துக்கள், வளர்ச்சிகள் அவர்களுக்கு பலமாக இருக்கும். அதே போல் சரலக்னம் என்று சொல்லக்கூடிய மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த லக்னக்காரர்களுக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்து அதிபதி அவருக்கு பாதகாதிபதியாக வருவார். அவர்களும் நீச்சம் பெற வேண்டும், பகை பெற வேண்டும். 6, 8, 12, 3 என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்களில் பாதகங்கள் மறைந்து கொண்டால் அவர்களுக்கு பெரிய பாதகங்கள் நிகழாது. அதனால் ஒரு யோகா அமைப்பை பார்க்கிற பொழுது இத்தனை விஷயங்களை பார்த்து தான் முடிவு செய்ய வேண்டும். பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடிய எந்த ஒரு ஜோதிட பலனும் நிகழாது. கிரகங்கள் முழுக்க முழுக்க காம்பினேஷன் என்பார்கள், ஒரு தொடர்பு. யோகம் என்றாலே இணைத்தல், யோகம் என்றால் இணைத்தல் என்று பொருள். அந்த யோகாதிபதிகள் பலம் பெற வேண்டும். அதுவும் நாம் வாழ்கின்ற வயதில் வர வேண்டும். ஒரு சுக்கிர திசை அற்புதமாக இருக்கிறது, 70 வயதில் வந்து என்ன பிரயோஜனம்? அதே போல உங்களுடைய ஜாதகத்தில் தனபாக்கியம் பலம் பெற்று, பஞ்சமாதிபதிகள் பலம் பெற்று, லக்னாதிபதி உங்களுடைய திதியாதிபதி, உங்களுடைய என்ன திதியில் பிறக்கிறீர்களோ, இப்போ ஒரு அஷ்டமி திதியில் பிறக்கிறார் என்றால் அந்த 8 குடையவன் சுபத்துவம் பெற வேண்டும். பெற்றாலே அவர் விஐபி என்று சொல்லிவிடலாம். ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலே சொல்ல முடியும். அதே போல் உங்கள் ஜாதகத்தில் சிம்ம வீட்டில் கிரகம் இருக்க வேண்டும். சிம்ம வீட்டில் கிரகம் இருந்தால் பின் யோகம், மேச வீட்டில் கிரகம் இருந்தால் முன் யோகம். மேசம், சிம்மம், தனுசு இந்த வீட்டில் கிரகம் இருந்தால் என்றைக்காக இருந்தாலும் அவர் வெற்றி அடைந்தே தீர்வார்கள். காலதாமதமாகலாம், ஆனால் வெற்றி உறுதியாக இருக்கும். அதே போல ஒரு ஜாதகத்தின் 4ஆம் இடம் பலம் பெற வேண்டும். 4ஆம் இடம் சொல் உயர்வு, கல்வி, வாகனம், பூமி, சுகம், சயனம், சமயம், சௌபாக்கியம், நல் நிச்சபம், வஸ்தாவரணம், நன்னீர் துவித்தடாகம், மேன்மையான வர்த்தகம்.
இந்த 4ஆம் இடத்தில் ஒரு தீய பலனும் வருவதில்லை. அதனால் அதற்கு சுகஸ்தானம் என்று பெயர். ஒரு ஜாதகத்தில் சுகஸ்தானம் பலம் பெற்று லக்னாதிபதி சுப நிலையில் இருந்தால் அவருக்கு எல்லா பலனும் எந்த வயதிலேயானாலும் அவர் கிடைத்தே தீரும். அதனால் இந்த 2026 மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசியில் பிறப்பவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியும் கோடீஸ்வரர் யோகமும் பலமாக இருக்கிறது. அவர்கள் ஜாதகத்திலும் யோகாதிபதிகள் வலுத்திருந்தால் இது நிச்சயமாக நடந்தே தீரும். அதேபோல் 12 ராசியில் பிறந்தவர்களுக்கும் யோகாதி திசை நடந்தாலும் இது விதிவிலக்காக அவர்களுக்கும் நடந்தே தீரும். அதனால் பொது பலன் என்பது வேறு, அவர்களுடைய சுய ஜாதகம் பலம் பெற்று இருக்கும் பொழுது நாங்கள் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு பலமாக வரும். இந்த வருடம் அனுமனையும் முருகப்பெருமானையும் எந்த அளவுக்கு வழிபடுகிறீர்களோ அந்த அளவுக்கு தீய பலனில் தப்பித்து சர்வ மங்களங்களை பெறலாம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமஸ்து.